ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே pakkiritv நேயர்களை வாழ்த்துகிறோம். MPT ministry சார்பாக இந்த வாழ்த்துதல் உங்களுக்கு. இப்போதும் கூட ஒரு நிமிடம் நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, pakkiritv நேயர்களை ஆசீர்வதிப்பீராக. இதை நடத்துகிற மகன் வருணையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தர் ஜனங்களை ஆசீர்வதியும். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமும் விடுதலையும் நித்திய ஜீவனும் உண்டாகட்டும். வார்த்தையை கொடுக்கிற சகோதரன் டேவ் ஜெயக்குமார் இப்பொழுது நிரப்பி கர்த்தர் பேசும், ஆசீர்வதியும். இப்போதும் கூட சகோதரன் டேவ் ஜெயக்குமார் பேசுவார்கள். நீங்கள் இணைந்திருங்கள், கேளுங்கள். கடைசி ஜெபத்தில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் pakkiritv நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் நிறைவாய் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியாக உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தர், குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையில குறைவுகள் உண்டு. ஆனா தேவன் அதை நிறைவாய் மாற்றுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். என்னென்ன குறைவு? அன்பிலே குறைவு உண்டு. எபேசு சபைக்கு சொல்லப்பட்டது என்னன்னு சொல்லி பார்த்தா, நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று சொல்லி உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. எபேசு சபைக்கு அன்பிலே ஒரு குறைவு இருந்தது. வெளிப்படுத்தல் விசேஷம் 2வது அதிகாரம் 4வது வசனம். அதை தான் கர்த்தர் அங்க சொல்றார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், கர்த்தருடைய அன்பிலே நான் கர்த்தர் மேல வைத்திருக்கிற அன்பிலே குறைவுபட்டிருக்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு அதை நிறைவாக மாற்றுவார். அதிகமா பைபிள் படிப்பீங்க, அதிகமா ஜெபிப்பீங்க, அதிகமா துதிப்பீங்க, உங்க வாழ்க்கையை மறுபிரதிஷ்டை பண்ணுவீங்க. ரெண்டாவது ஒரு குறைவு இருக்குது. எபிரேயர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனம், யாக்கோபு புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம், எபிரேயர் கிடையாது, யாக்கோபு புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அது அவனுக்கு கொடுக்கப்படும். அறிவிலே குறைவு. முதல்ல அன்பிலே குறைவு சொன்னேன், ரெண்டாவது அறிவிலே குறைவு. நம்ம தேவனிடத்துல கேட்கும் போது எனக்கு இது ஞானம் இல்லை, அறிவு இல்லை, ஒரு காரியத்தை சரியா செய்ய முடியல, கஷ்டப்படுறேன்.
வீட்டை நடத்துறதுக்கு, குடும்பத்தை நடத்துறதுக்கு முடியல. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற காரியம், தேவனிடத்தில் கேட்கும் போது கர்த்தர் அந்த குறைவை, அறிவின் குறைவை கர்த்தர் மாற்றுவார். மூன்றாவது ஒரு குறைவு, அந்தஸ்துல ஒரு குறைவு. இதுதான் கடைசி குறைவா இருக்குது, முக்கியமான குறைவும் கூட. லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 14வது வசனம். லூக்கா 15:14. அவன் எல்லாவற்றையும் செலவழித்த பின்பு அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபட தொடங்கி. இந்த கெட்ட குமாரனை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. எல்லாத்தையும் செலவழிச்சுட்டான், ஆஸ்தி அந்தஸ்து எல்லாமே போயிடுச்சு. அப்பா பேருக்கு எடுத்துட்டாரு, அப்பாவை விட்டு வந்துட்டாரு. என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லாத்தையும் செலவழித்த பின்பு அந்தஸ்துல குறைவுபட்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் அந்தஸ்துல குறைவு இருந்தா கூட கர்த்தரிடத்துல திரும்பி வரும்போது, மனஸ்தாப்படும் போது கர்த்தர் இன்னைக்கு நம்ம ஏற்றுக்கொண்ட அந்த குறைவை நீக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பிலே குறைவு, அறிவிலே குறைவு, அந்தஸ்துல குறைவு, ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தேவனே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அளவில்லாமல் ஆசீர்வதிப்பீராக. தேவனுடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாக அர்ப்பணிக்கிறோம். முருகராஜ், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆஸ்தியிலே அந்தஸ்துல குறைவுபட்டிருக்கீங்க, கர்த்தர் நிறைவாக்குறார். கர்த்தர் இன்னைக்கு சுதாகர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நீங்க சொல்றீங்க, ஞானத்துல ரொம்ப குறைவா இருக்கிறேன், மதியனமா நிறையத்த பண்ணிட்டேன், கஷ்டப்படுறேன். கர்த்தர் இன்னைக்கு ஒரு விடுதலை கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். அதே நேரத்துல ஜான் செல்வ பிரபாகரன், கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, நீங்க சொல்ற காரியம் என்னன்னு சொன்னா, எனக்கும் தேவனுக்கும் இருக்கிற தொடர்பு அறுந்து போச்சு ஐயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை மீண்டுமாய் ஆதி அன்புக்கு கொண்டு வருகிறார். கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். அளவு இல்லாமல் ஆசீர்வாதி. செல்வி, கர்த்தர் நீங்களும் அதான் சொல்றீங்க, இன்னும் எனக்கு தேவனுக்கு சரியான ஒரு தொடர்பு இல்லை, ஆதி அன்பு இல்லை. கர்த்தர் இன்னைக்கு ஆதி அன்புக்கு கர்த்தர் கொண்டு வரதுக்காக நன்றி. இதை நடத்துகிற அருமையான மகன் மிஸ்டர் வருணையும் அவருடைய குடும்பத்தையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பக்கிரி டிவியை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.